வணக்கம் மக்களே, welcome back to our channel Abi with Amma. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு காமிச்சிட்டேன் ஃபர்ஸ்ட்லேயே. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வதக்கணுன்னு அப்புறம் மசாலாவும் அதுக்குள்ளே நல்லா சோக் ஆகும், நல்லா டேஸ்டியாக கிடைக்கும் நமக்கு. ஃபர்ஸ்ட்டு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், இஞ்சி சின்ன துண்டு ரெண்டாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு நாலு பல், ஒரு பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூட தேங்காய் அரை மூடி தேங்காய் துருவினதை சேர்த்துட்டு வதக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். இதை நல்லா வதக்கி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு பல் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அது கூட வந்து இந்த பேஸ்ட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்த பிறகு அது கூட புளித்தண்ணி ஒரு லெமன் அல்லது நெல்லிக்காய் சைஸ் அளவு, நம்ம எத்தனை பேருக்கு செய்கிறோன்ற அளவு பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு பேருக்கு செஞ்சுருக்கிறதுனால ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கொதிச்சிட்ருக்கும் போதே அந்த கத்திரிக்காய் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இன்னும் நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். அது கூட நான் அன்றைக்கி பீன்ஸ் கேரட் பொரியல் சேர்த்து சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.